அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. Universal Temple Organization T V and Easy English and Maths with me Latha. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நாம் எடுத்திருக்க இரண்டு வரிகள் நம்ம பார்த்தோன்னா, இன்றைக்கி first June two thousand twenty four, இன்றைக்கி ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அழகாக ரெண்டு வரிகள், தன்னம்பிக்கைக்கான வரிகள். அதாவது ட்ரீம் பிக், பெருசாக கனவு காணுங்க, பெருசாக நீங்கள் கனவு காணுங்க. நெவர் கிவ் அப் பிரேக், எப்போவுமே நீங்கள் ஒரு இடைவெளின்னு எதையும் நீங்கள் விட்டுறாதீங்க. கனவு பெருசாக காணுங்க, இடைவெளின்னு எதையும் நீங்கள் விடாதீங்க. கீப் ஒர்க்கிங் ஹார்ட், நீங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க, தொடர்ந்து நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. Keep working hard. It's okay someone is laughing at you. யாராவது உங்களை பார்த்து சிரிச்சாங்கன்னா பரவாயில்ல. It's okay someone is pulling your legs. யாராவது உங்கள் காலை பிடிச்சி எடுக்கிறாங்கன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. It's okay someone is back you down. உங்களை பின்னாடி இழுத்து உங்களை கீழே தள்ளணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா பரவாயில்ல, விட்டுருங்க. ஆனால் no matter what anyone else, யார் சொல்கிறதையும் நீங்கள் நிச்சயமாக அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. Because if you don't dream for yourself, no one else can. நீங்கள் உங்களுக்காக நீங்கள் கனவு காண இல்லைன்னா, கனவு காணலைன்னா நிச்சயமாக யாருமே உங்களுக்காக கனவு காண மாட்டாங்க. அதனால் கீப் ஒர்க்கிங் ஹார்ட், எப்போவுமே நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. அதே சமயம் என்றைக்குமே அந்த முயற்சியை நீங்கள் கைவிடாதீங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு உங்கள் கனவு எப்போதுமே பெருசாகவே இருக்கட்டும் அப்படின்றது தான் இன்றைக்கான அழகான இரண்டு வரிகள். எப்போவுமே நம்ம யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, அவங்க நம்மளை பிடிச்சி பின்னுக்கு வரணும்னு ட்ரை பண்ணுறாங்க, நம்ம காலை பிடிச்சி இழுக்கிறாங்க, நம்ம கீழே வரணும்னு விருப்பப்படுறாங்க, எந்த ஒரு செயல்களில் யார் நம்மளுக்காக அகெயின்ஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல, you keep just working hard. நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க, தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக one day you will reach your goal. உங்களோட கோலை, லட்சியத்தை நீங்கள் நிச்சயமாக அடைவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தன்னம்பிக்கை வரிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் friends. Have a great day. என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து. இப்போது நான் என்னோடய வீட்டிலேருந்து இந்த பதிவுகளை உங்களுக்காக பதிவிட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.